செல்வன் மூன்று பாகம் கொலைவாழ் இரண்டாம் அத்தியாயம் மோக வலை வயது முதிர்ந்த பிறகு இளம் பெண்ணை மணந்து கொள்வோர் எப்போதும் சந்தேகம் என்னும் மாயா உலகத்தில் வாழ்கிறார்கள் அவர்களுக்கு அந்நியர்கள் யாரை கண்டாலும் இயற்கையான அருவறுப்பு ஏற்படுகிறது பழுவேட்டரையருக்கு இத்தகைய அருவறுப்பு ஏற்பட அதிக காரணம் இருந்தது நந்தினி தமக்கு முன்னால் வந்து நின்று பேசத் தொடங்கியதை அவர் சிறிதும் விரும்பவில்லை அதே சமயத்தில் நந்தினியை கடிந்து கொள்ளவும் அவரால் முடியவில்லை எனவே நந்தினி கேட்ட கேள்விக்கு மறுமொழியாக ராணி இந்த உலகத்தில் நமக்கு தெரியாதவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள் எல்லாரையும் நாம் பார்த்து அறிந்திருக்க முடியாதல்லவா அதனால் நமக்கு நஷ்டமும் இல்லை என்றார் இதை கேட்ட பார்த்திபேந்திரன் ஐயா சோழ நாட்டின் பொக்கிஷ மன்னரின் பட்டமகிஷிக்கு என்னை தெரியாததினால் நஷ்டம் ஒன்றுமில்லை நஷ்டம் என குத்தான் ஆகையால் என்னை நானே தெரிவித்துக் கொள்கிறேன் அம்மணி என்னை பார்த்திபேந்திர பல்லவன் என்று அழைப்பார்கள் என்று சொன்னான் ஓ அப்படியா தங்கள் பெயரை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் என்றாள் நந்தினி பார்த்திபேந்திரா ஏன் விருதுகளை விட்டுவிட்டு பெயரை மட்டும் சொல்லிக் கொண்டாய் இவ்வளவு தன்னடக்கமும் பணிவும் எப்போது ஏற்பட்டன நந்தினி இவன் வெறும் பார்த்திபேந்திரன் அல்ல வேங்கையும் கலிங்கமும் வென்று வீரபாண்டியன் தலை கொண்ட பார்த்திபேந்திர பல்லவன் என்று பழுவேட்டரையர் பரிகாச குரலில் கூறினார் நந்தினியின் முகம் ஒரு கண நேரம் புயல் குமுறும் வானத்தைப் போல் இருண்டது அவளுடைய இரு கண்களிலிருந்தும் இரு மின்னல்கள் தோன்றி ஒளி வீசி உடனே மறைந்தன அடுத்த கணம் அவள் கலகலவென்று சிரித்தாள் ஐயா வரபாண்டியன் தலை கொண்ட பெருமையான பட்டத்தை எத்தனை பேர் கொள்கிறார்கள் அதற்கு ஏதேனும் கணக்கு உண்டா என்று கேட்டாள் அம்மணி தனாதிகாரி என் பேரில் உள்ள அபிமானத்தினால் அவ்விதம் கூறினார் உண்மையில் அந்த விருதுக்கு நான் உரியவன் அல்ல வீரபாண்டியன் தலை கொண்ட பெருமை ஆதித்த கரிகாலர் ஒருவருக்கே உரியது அது ஏன் அப்பா அவ்விதம் சொல்கிறாய் செத்த பாம்பை அடித்த பெருமையில் உனக்கு கொஞ்சமும் பங்கு வேண்டாமா என்று பழுவேட்டரையர் பரிகாச குரலில் கேட்டுவிட்டு குறிஞ்சிரிப்பு சிரித்தார் இல்லை அரசே இல்லை ஆதித்த கரிகாலர் செத்த பாம்பை கொல்லவில்லை அவர் வாளை ஓங்கிய போது வீரபாண்டியன் முழு உயிர் உள்ள பாம்பாகத்தான் இருந்தான் அவன் உயிரை காப்பாற்றுவதற்காக தேவலோகத்து மோகினியை ஒத்த ஒரு மங்கை முன்னால் வந்து நின்று கை கைகூப்பிக் கெஞ்சினாள் வாளை ஓங்கியவன் நானாக இருந்தால் உடனே அவ்வாளை தூரவீசி எரிந்திருப்பேன் வீரபாண்டியன் பிழைத்து போயிருப்பான் என்று பார்த்திபேந்திரன் பழுவேட்டரையருக்கு பதில் சொன்னான் ஆனால் அவனுடைய கண்களோ நந்தியின் முகத்தை கூர்ந்து நோக்கின நந்தினி பேச்சு அபாயகரமாக போய்க் கொண்டிருப்பதை உணர்ந்தாள் பழுவேட்டரையரை திரும்பி பார்த்து நாதா அந்த பழைய கதை இப்போது ஏதற்கு இவர் இங்கு வந்த காரியம் என்னவென்று விசாரிக்கலாமே என்றாள் உடனே பழுவேட்டரையரும் ஆம் தம்பி பழைய கதை வேண்டாம் உன் கதையை சொல் காஞ்சியிலிருந்து எப்போது புறப்பட்டாய் எங்கே பிரயாணம் இங்கு இறங்கி வந்த காரணம் என்ன என்று கேட்டார் நந்தினியை பார்த்ததால் மதிமயங்கிப் போயிருந்த பார்த்திபேந்திரனும் தான் வந்த காரியத்தை நினைவு கூர்ந்தான் ஐயா என்னை மன்னிக்க வேண்டும் ஏதேதோ பேசிக் கொண்டிருந்து விட்டேன் மிக முக்கியமான செய்தியுடன் வந்திருக்கிறேன் சோழ நாட்டையே துயரக் கடலில் மூழ்க செய்யக்கூடிய பயங்கரமான செய்தி ஈழத்திலிருந்து என்னுடன் இந்த கப்பலில் புறப்பட்டு வந்த இளவரசர் அருள் மொழிவர்மர் காற்று அடித்த சமயம் கடலில் குதித்து விட்டார் அவருடைய கதி என்ன ஆயிற்று என்று தெரியவில்லை ஒருவேளை இங்கே வந்து ஒதுங்கினாரோ என்று பார்ப்பதற்கு வந்தேன் என்றான் பார்த்திபேந்திரன் அவன் கூறி முடிப்பதற்குள் ஆகா என்ன சொன்னாய் என்று பழுவேட்டரையர் அலறினார் சுழற் காற்றினால் வேருடன் பறிக்கப்பட்ட நெடுமரத்தைப் போல் தரையில் வீழ்ந்தார் அவரை தாங்கி எடுப்பதற்காக பார்த்திபேந்திரன் பாய்ந்து சென்றான் நந்தினி குறுக்கே நின்று அவன் நீட்டிய கையைப் பற்றி அகற்றினாள் பழுவேட்டரையரின் அருகில் தான் உட்கார்ந்து அவருடைய தலையை தன் மடியின் மீது எடுத்து வைத்து கொண்டாள் தண்ணீர் தண்ணீர் என்று கத்தினாள் கூடாரத்திலிருந்து சேடிப்பெண் தண்ணீர் எடுத்து கொண்டு வந்தாள் இன்னும் சில வீரர்களும் கலங்கரை விளக்க காவலரும் அவர் குடும்பத்தாரும் ஓடி வந்தார்கள் நந்தினி மிக்க கம்பீரத்துடன் அவர்களையெல்லாம் அப்பால் நிற்கும்படி ஏவினாள் பழுவேட்டரையரின் முகத்தில் தண்ணீர் தவித்தாள் நாதா நாதா என்று கொஞ்சம் குரலில் அழைத்தாள் சில நிமிடங்களுக்கெல்லாம் கிழவரின் கண்கள் திறந்தன உடனே நினைவும் வந்தது சட்டென்று எழுந்து உட்கார்ந்தார் நந்தினி சற்று முன் என் காதில் விழுந்தது உண்மையா இந்த பல்லவன் என்ன சொன்னான் பொன்னியின் செல்வனை கடல் கொண்டு விட்டதாக சொன்னான் அல்லவா அந்த வீரகுமாரன் சின்னஞ்சிறு குழந்தையாயிருந்த போது இந்த கைகளால் அவனை தூக்கி தோளில் வைத்துக் கொண்டு மகிழ்ந்தேன் இதே கைகளினால்தான் அவனை சிறைப்பிடித்துக் கொண்டு வரும்படியான கட்டளையில் முத்திரை வைத்தேன் ஐயோ சோழ நாடு என்னை பற்றி என்ன நினைக்கும் என்று பழுவேட்டரையர் தலையில் அடித்து கொண்டார் வைரம் பாய்ந்த அந்த வீரக்கிழவர் அவ்விதம் மனம் கலங்கி புலம்பியதை அதுவரையில் நந்தினி பார்த்ததில்லை யாருமே கண்டதில்லை நாதா பதராதீர்கள் இவர் இன்னும் செய்தி முழுதும் சொல்லவில்லையே முழுதும் கேட்டுவிட்டு மேலே செய்ய வேண்டியதை பற்றி யோசிப்பது நலம் அல்லவா என்றாள் நந்தினி ஆமாம் நீ சொல்வது சரிதான் பார்த்திபேந்திரா சீக்கிரம் சொல் பொன்னியின் செல்வர் கடலில் முழுகி இறந்து விட்டார் என்று சொன்னாய் அல்லவா அது உண்மையா அல்லது ஏதோ துர்நோக்கத்துடன் கற்பனை செய்து சொல்கிறாயா பசித்திருக்கும் புலியுடன் விளையாடாதே ஜாக்கிரதை என்று அக்கிழவர் கண்களில் கனல் எழும்படி நோக்கி கர்ஜித்தார் ஐயா மன்னிக்க வேண்டும் இளவரசர் இறந்து விட்டார் என்று நான் சொல்லவில்லை அவ்வளவு பயங்கரமான நஷ்டம் இத்தமிழகத்துக்கு ஏற்பட்டிருக்கும் என்று என்னாலும் நம்ப முடியவில்லை சுழற்காற்று உக்கிர நிலையை அடைந்திருந்த போது அவர் என் கப்பலிலிருந்து கடலில் குதித்தார் என்று தான் சொன்னேன் கடவுள் அருளால் ஒருவேளை பிழைத்திருக்கலாம் இந்த கடற்கரையிலே வந்து ஒதுங்கியிருக்கலாம் அந்த ஆசையுடன் பார்ப்பதற்கு இங்கே வந்தேன் சுழற்காற்று அடித்த போது கடலில் குதித்தாரா எதற்காக ஏன் குதித்தார் உன்னுடைய கப்பலில் அவர் ஏன் ஏறினார் அவர் குதித்தபோது நீ என்ன செய்து கொண்டிருந்தாய் என்று பழுவூர் அரசர் படபடப்புடன் கேட்டார் நந்தினி குறுக்கிட்டு ஐயா இவர் இலங்கைக்கு எதற்கு போனார் இருந்து விவரமாகச் சொல்லட்டும் என்றாள் ஆமாம் உள்ளது உள்ளபடியே சொல்லு உண்மையை சொல்லாவிட்டால் நீ உயிருடன் தப்ப முடியாது உன்னை என்று பழுவேட்டரையர் பற்களை நர நரவென்று கடித்தார் அரசே உண்மையை தவிர வேறு எதுவும் சொல்லி எனக்கு பழக்கம் இல்லை நான் பொய் சொல்ல நினைத்தாலும் என் நாக்கு சொல்லாது கேளுங்கள் தாங்களும் கடம்பூர் சம்புவரையரும் மற்றும் பலரும் சோழகுலத்துக்கு விரோதமாக சதி செய்கிறீர்கள் என்று காஞ்சி நகருக்கு செய்தி எட்டியது பொய் பொய் முற்றிலும் பொய் செய்தி பொய்யாக இருக்கட்டும் அதுவே நான் வேண்டுவது காஞ்சிக்கு எட்டிய செய்தியையே நான் கூறினேன் அதன் பேரில் திருக்கோவலூர் மலையமானும் ஆதித்த கரிகாலரும் என்னை ஈழத்துக்கு அனுப்பினார்கள் அருள்மொழிவர்மரை கையோடு அழைத்து வரும்படி அனுப்பினார்கள் இவ்வாறு ஆரம்பித்து பார்த்திபேந்திரன் தான் இலங்கை சேர்ந்தது முதலாவது நடந்ததையெல்லாம் தான் அறிந்த வரையில் விவரமாக கூறினான் கதை முடிந்ததும் பழுவேட்டரையர் கடவுளே சோழ நாட்டுக்கு பெருங்கேடு வந்துவிட்டது இந்த பாவியினால்தான் வந்தது இளவரசரை சிறைப்படுத்திக் கொண்டு வரும்படி நான் அல்லவோ கட்டளை போட்டேன் நான் அல்லவோ மரக்கலங்களை அனுப்பினேன் என்று கதறினார் அரசே தங்கள் குற்றம் ஒன்றும் இல்லை தாங்கள் கட்டளை பிறப்பித்திராவிட்டாலும் இந்த மனிதருடைய கப்பலில் இளவரசர் ஏறி காஞ்சிக்கு பயணமாகியிருப்பார் அல்லவா வீணாக நொந்து கொள்ள வேண்டாம் நம்முடைய செயல்களுக்கு மேலே விதியின் செயல் ஒன்று இருக்கிறது மேலும் நந்தினி இவ்விடத்தில் உரத்து பேசுவதை சட்டென்று நிறுத்தி பழுவேட்டரையரின் காதோடு ஏதோ சொன்னாள் பழுவேட்டரையரின் முகம் சிறத்து மலர்ச்சி அடைந்தது ஆமாம் ஆமாம் அது எனக்கு தோன்றாமல் போயிற்று என்றார் பிறகு பார்த்திபேந்திரனை பார்த்து பல்லவா உன் கப்பலுக்கு போய் நான் பரிசோதித்துவிட்டு வரப்போகிறேன் அதுவரை நீ இங்கேயே இருக்க வேண்டும் தப்பிச் செல்ல முயல வேண்டாம் ஓட முயற்சி செய்தால் உடனே வேல் எரிந்து கொள்ளும்படி என் வீரர்களுக்கு விட்டு போகப் போகிறேன் ஜாக்கிரதை முதுகிலே காயத்துடன் சாகாதே உன்பரம்பரை வீரபரம்பரை என்றார் வந்தனம் ஐயா தப்பித்து ஓடும் எண்ணம் எனக்கு கிடையாது அத்தகைய எண்ணம் இருந்தால் உங்கள் வீரர்கள் யாராலும் தடுக்கவும் முடியாது முதுகிலே காயம்படும் உத்தேசமும் எனக்கு இல்லை என்றான் பல்லவன் அரசே இவரை பற்றி தாங்கள் கவலைப்பட வேண்டாம் நானே பார்த்து கொள்ளுகிறேன் தப்பியோடு பார்த்தால் இதோ இந்த கத்தி உடனே இவர் மார்பில் பாயும் நீங்கள் நிம்மதியாக போய் கப்பலை சோதித்துவிட்டு வாருங்கள் மாலுமிகளையும் விசாரியுங்கள் இவர் கூறியதெல்லாம் உண்மைதானா என்று இவ்விதம் நந்தினி கூறிக்கொண்டே இடுப்பிலிருந்து ஒரு சிறிய கத்தியை எடுத்தாள் ராணி உனக்கு ஏன் இந்த பொறுப்பு நீ கூடாரத்துக்குள் போயிரு அல்லது தியாகவிடங்கரின் வீட்டில் போய் இரு இவனை நம் வீரர்களே கவனித்துக் கொள்வார்கள் அல்லது இவனையும் நான் என்னோடு கப்பலுக்கு அழைத்து போகிறேன் நான் வரவில்லை ஐயா நான் தங்களுடன் வந்தால் தங்களுக்கு மறுபடியும் தான் இருக்கும் மாலுமிகள் எனக்காக சாட்சி சொல்லிவிட்டதாய் நினைப்பீர்கள் நான் இவ்விடத்தை விட்டு நகரமாட்டேன் தாங்கள் கவலையின்றி போய் வாருங்கள் நாதா தாங்கள் கப்பலிருந்து திரும்பி வரும் வரையில் நானும் இங்கேயேதான் இருக்கப் போகியேன் இங்கிருந்தபடி தங்களை பார்த்து கொண்டே இருப்பேன் என்றாள் நந்தினி பிறகு பழுவேட்டரையரின் காதோடு இவன் இங்கே ஏதேனும் துப்பறிய வந்திருக்கிறானோ என்னமோ யார் கண்டது மேலும் இளவரசரை பற்றிய செய்தி தாங்கள் திரும்பி வரும் வரையில் யாருக்கும் தெரியக்கூடாது என்றாள் பழுவேட்டரையர் தலையை அசைத்துவிட்டு படகில் ஏறினார் படகு மரக்கலத்தை நோக்கி சென்றது படகு சிறிது தூரம் போகும் வரையில் நந்தினி படகையே பார்த்துக் கொண்டிருந்தாள் அதே சமயத்தில் பார்த்திபேந்திரன் கண்கொட்டாமல் தன் முகத்தையே பார்த்துக் கொண்டிருந்ததை அவள் உணர்ந்தாள் சட்டென்று அவன் பக்கம் திரும்பினாள் பார்த்திபேந்திரன் வெட்கி தலைகுனிவான் என்று எதிர்பார்த்தாள் ஆனால் தேன் மலரை பார்த்து விட்ட வண்டு அப்பால் திரும்புமா நந்தினி கூறிய சிறிய கத்தியை எடுத்து மறுபடி காட்டி ஜாக்கிரதை தப்பி ஓட பார்க்க வேண்டாம் என்றாள் தேவி கத்தியை காட்டி பயமுறுத்துவானேன் தப்பியாவது ஓடவாவது வலையில் அகப்பட்ட மீன் எவ்விதம் தப்பி ஓடும் தாங்கள் விரித்த வலையில் அகப்பட்டு என்ன ஐயா சொல்கிறீர் என்னை வலைஞர் குலப்பெண் என்று சொல்கிறீரா இது பழுவூர் அரசர் காதில் விழுந்தாள் அதை பற்றி நான் கவலைப்படவில்லை தேவி ஆனால் மீன் பிடிக்கும் வலையை நான் குறிப்பிடவும் இல்லை தங்களுடைய வேல்விழிகள் விரிக்கும் மோக வலையை சொல்கிறேன் சீச்சி என்ன தைரியம் உமக்கு வலைஞர் குலப்பெண் என்றாலும் பாதகமில்லை ஆடவர்களுக்கு மோகவலை விரிக்கும் கணிகை என்றால் என்னை சொல்கிறீர் மன்னிக்க வேண்டும் அப்படிப்பட்ட அபவாதத்தையும் நான் சொல்லவில்லை தாங்கள் வேண்டுமென்று வலை விரிக்க வேண்டுமா என்ன சிலந்தி பூச்சி வலை நெய்வது ஈக்களை பிடிப்பதற்காகவா அதுதான் வசிப்பதற்காக வலை பின்னுகிறது ஈக்கள் தாமாக போய் அவ்வளையில் விழுகின்றன என்னை சிலந்தி பூச்சி என்றா சொல்கிறீர் அவ்வளவு பயங்கரமாக இருக்கிறனோ நான் தவறு தவறு நான் தீபத்தை சொல்லியிருக்க வேண்டும் தீபம் எறிவது விட்டில் பூச்சிகளுக்காக அல்ல தீபம் எரிந்து தன்னை சுற்றிலும் ஒளி வீசி ஜோதி மயமாக செய்கிறது அசட்டு விட்டில் பூச்சிகள் அதை கனி என்று நினைத்து கொண்டு சென்று விழுந்து மாய்கின்றன ஒரு சிறிய காற்று கிப் என்று அடித்தால் தீபம் அணைந்து விடுகிறது வாயினால் ஊதி கூட அணைத்து விடலாம் தீபத்தின் சக்தி அவ்வளவுதான் தீபம் அணைந்து விடும் ஆனால் பூரண சந்திரனை யார் அணைக்க முடியும் பூரண சந்திரன் சமுத்திர ராஜனுக்காக உதயமாகவில்லை இயற்கை நியதியின்படி சந்திரன் உதயமாகிறது அதன் குளிர்ந்த நிலா ஒளியை வானமும் பூமியும் மகிழும்படி பரப்புகிறது ஆனால் பேதை கடலை பாருங்கள் பூரண சந்திரனைக் கண்டு கடல் எதற்காக அப்படி கொந்தளிக்க வேண்டும் எட்டாத பழத்துக்கு ஏன் கொட்டாவி விட்டு தவிக்க வேண்டும் பல்லவ குல மன்னர்களின் கவிதா ரசனையைப் பற்றியும் கற்பனை திறனை பற்றியும் ரொம்பவும் கேள்விப்பட்டிருக்கிறேன் அவையெல்லாம் உண்மை என்பதாக இப்போதுதான் உணர்கிறேன் புராணங்களிலும் காவியங்களிலும் நான் படித்ததையும் கேட்டதையும் நேற்றுவரை வரை நம்பவில்லை இன்றைக்குத்தான் எனக்கு நம்பிக்கை பிறக்கிறது எதைப்பற்றி சொல்கிறீர்கள் பெண் கொண்டவர்கள் சிலர் வானத்தையும் பூமியையும் தங்கள் காலடியில் கொள்ளும் சக்தி பெற்றவர்கள் என்று கேட்டிருக்கிறேன் பார்க்கடலை கடைந்து அமுதம் எடுத்த அசுரர்கள் அமுதபானம் செய்ய வேண்டிய சமயத்தில் மகினியினால் ஏமாந்து போனார்கள் சுந்தோப சுந்தர்கள் ஒரு பெண் நிமித்தமாக அடித்து கொண்டு சேர்த்தார்கள் மேனகையினால் விசுவாமி திறர் கேட்டது கோவலன் மாதவியின் மோக வலையில் விழுந்து கிடந்தான் தசரதர் கைகேயிக்காக ராமனை காட்டுக்கு அனுப்பினார் எகிப்து நாட்டு ராணியின் காரணமாக மகத்தான ரோம சாம்ராஜ்யம் அழியத் தொடங்கியது போதும் ஐயா போதும் இந்த உதாரணங்களை எல்லாம் எதற்காக சொல்கிறீர்கள் தெரியவில்லையா தேவி யாருக்கு உதாரணமாக சொல்கிறேன் என்று உண்மையாக தெரியவில்லையா எனக்கு உதாரணமாக சொல்கிறதாயிருந்தால் போல் பெரிய தவறு நீ வேறு செய்ய முடியாது தவறு ஒன்றுமில்லை அவர்களுடைய சக்தியை காட்டிலும் தங்கள் சக்தி குறைந்தது அன்று உம்முடைய வாய்மொழியே உமக்கு விரோதமாயிருக்கிறது எப்படி தேவி பழுவூர் அரசரை நான் வேண்டுமென்றுதான் கப்பலுக்கு அனுப்பினேன் உம்மிடம் ஒரு விஷயத்தை பற்றி கேட்பதற்காக தங்கள் நோக்கத்தை புரிந்து கொண்டுதான் நானும் அவருடன் போகாமல் இங்கேயே தங்கினேன் வீரபாண்டியனை ஒரு பெண் காப்பாற்ற முயன்றாள் என்றும் ஆதித்த கரிகாலன் அதை பொருட்படுத்தவில்லை என்றும் நீர் சொன்னீர் அல்லவா ஆம் சொன்னேன் காப்பாற்ற முயன்ற பேதை பெண் யார் என்று தெரியுமா இப்போது பழுவூர் அரண்மனையின் ஜோதியாக விளங்கும் இளைய ராணி நந்தினி தேவிதான் நீர் சற்று முன் வர்ணித்தபடி எனக்கு அவ்வளவு சக்தி இருந்தால் நான் காப்பாற்ற விரும்பிய மனிதரின் உயிரை காப்பாற்றி இருக்க மாட்டேனா அது ஏன் என்னால் முடியாமல் போயிற்று இரத்த வெறி கொண்டிருந்த ஆதித்த கரிகாலன் அச்சமயம் தங்கள் விருப்பத்தை நிறைவேற்றி வைக்கவில்லைதான் ஆனால் அதற்கு பிறகு ஊன்று வருஷமாக அவர் எத்தகைய சித்திரவதையை அனுபவித்து வருகிறார் என்பதை நான் அறிவேன் உமக்கு எப்படி தெரியும் ஐயா உம்மிடம் சொன்னாரா மூன்று வருஷமாய் மனத்திலே வைத்துக் கொண்டு கஷ்டப்பட்டு கொண்டிருந்தார் அவருடைய உள்ளத்தை ஏதோ ஒரு துன்பம் அரித்துக் கொண்டிருக்கிறது என்பதை மட்டும் அறிந்திருந்தேன் பத்து நாளைக்கு முன்பு நான் ஈழத்துக்கு புறப்பட்டதற்கு முதலாவது நாள்தான் மனத்தை திறந்து என்னிடம் சொன்னார் அது முதல் அது முதலாவது என்ன பழுவூர் இளைய ராணியை பார்க்க வேண்டும் என்ற ஆசை என் மனத்திலும் குடிகொண்டு விட்டது ஆதித்த கரிகாலரின் நிலையில் நீர் இருந்திருந்தால் நான் கேட்டு கொண்டதற்காக வீரபாண்டியரை உயிரோடு விட்டிருப்பீர் என்று சொன்னது நினைவிருக்கிறதா நன்றாக நினைவிருக்கிறது அது உண்மைதானா சத்தியம் தேவி தாங்கள் சோதித்து பார்க்கலாம் ஐயா என் மனத்தில் ஒரு சந்தேகம் இருக்கிறது அதை சொல்லட்டுமா தங்கள் தங்க குரலில் எதை சொன்னாலும் என் செவிகள் இன்பம் அடையும் உள்ளம் பூரிக்கும் நீர் என்னை சோதிப்பதற்காகவே இப்படி பேசுகிறீர் என்று சந்தேகிக்கிறேன் நான் விரிக்கும் மோக வலையை பற்றி பேசி நீர் எனக்கு வலை விரிக்க பார்க்கிறீர் என்னுடைய அந்தரங்கத்தை அறிந்து கொள்ள முயல்கிறீர் பார்த்திபேந்திரன் திடுக்கிட்டு போனான் ஆரம்பத்தில் அவன் பேச ஆரம்பித்த போது அந்த எண்ணத்தோடுதான் ஆரம்பித்தான் பிறகு அதை மறந்துவிட்டான் கபடமாக ஆரம்பித்த பேச்சு அவனை மோகக்கடலில் உண்மையாகவே தள்ளிவிட்டது முதலில் அப்படி எண்ணியது குறித்து அவன் வேட்கப்பட்டான் அதை வகையில் காட்டிக்கொள்ளாமல் தேவி அவ்விதம் தங்களை சோதித்து ஒற்றன் வேலை செய் நான் பிரயத்தனப்படும் பட்சத்தில் என் தலையில் இடி விழட்டும் என்றான் ஐயோ அப்படி சொல்லாதீர் என்று நந்தினி அலறினாள் ஏன் தேவி ஏன் உங்கள் பெரிய இளவரசரிடமிருந்து வந்தானே இன்னொருவன் அவன் பெயர் என்ன வந்தியத்தேவனா ஆம் அவன்தான் என்னிடம் மிக தந்திரமாக ஒற்று அறிந்து போக முயன்றான் தாங்கள் சொல்வதை பார்த்தால் அவன் தலையில் இடி விழுந்தே விட்டது போலிருக்கிறதே துரதிருஷ்டவசமாக அவன் தலையில் இடி விழவில்லையே அவன் நின்ற கப்பலில் அல்லவா விழுந்தது அதனால் அவனுக்கு வந்த ஆபத்து சின்ன இளவரசரையும் அல்லவா பிடித்து விட்டது பாவம் பழையாறை இளைய பிராட்டியை நினைத்தால் எனக்கு பரிதாபமாயிருக்கிறது அவள் இந்த உலகில் மிகவும் பிரியம் வைத்திருந்த இருவர் ஏக காலத்தில் மாண்டு போனார்கள் என்ன துரதிர்ஷ்டம் தேவி இரண்டு பேர்கள் யார் நீர் சொன்ன இரண்டு பேருந்தான் இளைய பிராட்டிக்கு தம்பியின் மீது தனி வாஞ்சை உண்டு அல்லவா அது உலகம் அறிந்தது அவருடைய பிரியத்துக்கு பாத்திரமான இன்னொருவர் ஏன் உங்கள் பெரிய இளவரசர் அனுப்பிய தூதன்தான் வந்தியத்தேவனையா சொல்கிறீர்கள் அவனைத்தான் சீச்சி சோழ சாம்ராஜ்யத்தையே ஆட்டுவிக்கும் சக்தி வாய்ந்த பழையாறை இளைய பிராட்டி அற்பனும் தற்பெருமைக்காரனும் அதிக பிரசங்கியுமான அந்த வாலிபன் மீது ஆம் அந்த வாலிபன் மீது மோகம் கொண்டாள் அதனாலே தான் அவனை பழுவேட்டரையரின் தண்டனையிலிருந்து தப்புவித்ததற்காக ஓலை கொடுத்து இலங்கைக்கு அனுப்பினாள் பாவம் இந்த கிழவர் இளவரசரின் துர்க்கதிக்கு தாமே காரணம் என்று துடியாய்த் துடிக்கிறார் உண்மையில் அதற்கு இளைய பிராட்டிதான் காரணம் போலே கொடுத்து அனுப்பாதிருந்தால் உண்மை உண்மை இந்த விபரீதம் எல்லாம் ஏற்பட்டிராது என் கணவர் கப்பலிலிருந்து திரும்பி வந்ததும் இந்த உண்மையை அவருக்கு நீர் எடுத்துச் சொல்ல வேண்டும் சொன்னால் என்னுடைய நன்றிக்கு பாத்திரமாவீர் அம்மணி தங்களுடைய நன்றிக்கு பாத்திரமாக இது ஒன்றுதானா வழி வேறு எனக்கு தாங்கள் இடக்கூடிய பணிகள் இல்லையா ஐயா ஒரு பேதை பெண்ணின் நன்றிக்கு பாத்திரமாக எத்தனையோ நூறு வழிகள் உண்டு அவற்றில் இன்னும் இரண்டொன்றை சொல்லுங்கள் ஆதித்த கரிகாலருக்கு அப்படிப்பட்ட சந்தர்ப்பம் ஒன்று கிடைத்தது அதை அவர் கைசேர விட்டுவிட்டார் விட்டு விட்டு அப்புறம் இரவு பகலாக துடிதுடிக்கிறார் நான் ஒரு நாளும் அத்தகைய தவற்றை செய்ய மாட்டேன் இது சத்தியமா ஐயா ஒரு பெண்ணின் விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக அவள் எது சொன்னாலும் செய்யக்கூடிய மனிதரா நீங்கள் எந்த பெண் என்பதை பொறுத்தது தேவி நேற்று வரைக்கும் நான் பார்த்திருக்கும் எந்த பெண்ணின் விருப்பத்துக்காகவும் எதுவும் செய்திருக்க மாட்டேன் சொன்னால் சிரித்திருப்பேன் இன்று அப்படியல்ல தாங்கள் சொல்லி பாருங்கள் எனக்கு நூறு உயிர்கள் இருந்தால் அவ்வளவையும் தங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கு அர்ப்பணம் செய்வேன் ஆயிரம் சாம்ராஜ்யங்கள் என் வசம் இருந்தால் அவ்வளவையும் தங்கள் விருப்பத்திற்காக தியாகம் செய்வேன் யுகத்தையும் பரத்தையும் என்றென்றைக்கும் இழக்கும்படி சொன்னால் அதற்கும் சித்தமாயிருப்பேன் கொடிய பகைவர்களை மன்னிக்க சொன்னால் மன்னிப்பேன் அத்தியந்த நண்பர்களின் தலையை கொண்டு வந்து தங்கள் காலடியில் போடச் சொன்னால் போட்டுவிட்டு மறுகாரியம் பார்ப்பேன் இவ்விதம் பார்த்திபேந்திரன் வெறி கொண்டவனைப் போல் கூறியபோ அவனுடைய உடம்பு தலையிலிருந்து கால்வரையில் நடுநடுங்கியது அவனுடைய வாயிலிருந்து வந்த சொற்கள் குளறின உதடுகள் துடித்தன பற்கள் கடித்தன ரோமங்கள் குத்திட்டு நின்றன மூச்சு விடும் சத்தம் கொல்லன் உலை சத்தத்தைப் போல கேட்டது பார்த்திபேந்திரனுடைய இந்த மாறுதல் நேயர்களுக்கு வியப்பை அளிக்கும் ஏன் அவனிடமே நீ இப்படி ஆவாய் என்று முதலாவது நாள் யாராவது சொல்லியிருந்தால் அவன் நம்பியிருக்க மாட்டான் பிற்காலத்தில் நினைத்து பார்த்தால் அவனுக்கே கூட வியப்பளிக்க கூடிய காரியம்தான் ஆனால் இது பார்த்திபேந்திரனை பற்றிய அதிசயம் மட்டும் அல்ல மனித இயற்கையை பற்றிய இரசியம் எத்தனையோ மேதாவிகள் காலமெல்லாம் ஆராய்ச்சி செய்த பின்னரும் மனித உடம்பின் அமைப்பு இரகசியத்தை நம்மால் முழுதும் அறிந்து கொள்ள முடியவில்லை மனித இதயத்தின் அமைப்பு இரகசியத்தை நாம் எவ்வாறு அறிந்து கொள்ள முடியும் வாழ்நாளெல்லாம் பழி பாவங்களில் முழுகி கிடந்தவர்கள் திடீரென்று ஒருநாள் நாள் சீலர்கள் சீலர்களாகிறார்கள் பக்தி பரவசமடைந்து ஆடிப்பாடுகிறார்கள் இறைவன் கருணைக்கு பாத்திரமாகிறார்கள் மனித சமூகத்துக்கு ஒப்பற்ற தொண்டுகளும் புரிகிறார்கள் இதற்கு மாறாக நெடுங்காலமாய் தூய்மையான களங்கமற்ற வாழ்க்கை நடத்தியவர்கள் திடீரென்று ஒரு நாள் வழுக்கி விழுகிறார்கள் அப்படி விழும்போது அதல பாதாளத்திலேயே விழுந்து விடுகிறார்கள் பார்த்திபேந்திரனுடைய ஆவேச மொழிகளை கேட்டு வந்த நந்தினி போதும் ஐயா போதும் நிறுத்துங்கள் அவ்வளவு பயங்கரமான காரியம் எதையும் செய்யும்படி தங்களை ஒரு நாளும் நான் வற்புறுத்த போவதில்லை தங்களுக்கும் எனக்கும் உகந்த சந்தோஷமான ஒரு காரியத்தை தான் சொல்ல போகிறேன் என்றாள் பக்க தலைவர் இத்துடன் இந்த பகுதி நிறைவு பெறுகிறது அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம் நன்றி